நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் வந்து மிளகுங்க. மிளகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்பைசஸ்லேயே ஒரு முக்கியமானது. அது எடுத்து சொல்லணும் அப்படின்னா ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச மிகப்பெரிய ஸ்பைசஸ்னா அது மிளகு தான். பத்து மிளகு இருந்தால் பையன் வீட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மிளகுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான தன்மை. அது மட்டும் கிடையாது, மிளகு வந்து கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். மிளகு எத்தனை வருஷம் வச்சிருந்தாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. நீங்கள் வாட்டி ஸ்டோரேஜ் வந்து கரெக்டாக பண்ணி வச்சீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே ஏதாவது ஆனாலும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பூத்து போகிறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பூசணம் பிடிச்ச மாதிரி லைட் ஆகும். அதே லைட்டாக தண்ணியை தெளித்து வெயில வச்சீங்கன்னா திருப்பி அதே கருப்பு கலருக்கு வந்து வந்துடும். மிளகும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவதா முக்கியமாக பண்ணுறது ஏலக்காய் மிளகு தான் ஸ்பைசஸ் பிஸ்னஸில். இந்த மிளகும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் பக்காவான சீசன் டைம் அப்படின்னா இனிமேல் தாங்க. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்குமே காய்கள் வந்து நல்ல தரமான காய்கள் வந்து கிடைக்கும். இந்த டைமிங்கில் தான் ப்ரைஸும் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உற்பத்தி கிடையாது. மிளகை பொறுத்தவரை வர் வருஷத்துக்குள்ள ஒரே ஒரு டைமிங் தாங்க. ஒரு தடவை தான் பூத்து அப்படியே வந்து அறுவடைக்கு வரும். அப்போ பார்த்துக்கங்க, அந்த சீசன் டைமில் ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் அதிகமாக தாங்க கிடைக்கும். பொதுவாக வந்து மார்க்கெட்டில் அப்படின்னு பார்க்குறப்ப அறநூறுக்கு மேலே தாங்க. அதாவது உற்பத்தி பண்ணுற ஃபார்மர் ப்ரைஸே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மிளகோட தரத்தை பொறுத்து மினிமமே அறநூறுவா, அறநூற்றி பத்து ரூபா இந்த ரேஞ்சில் தாங்க சேல் ஆகும். அதாவது ஃபார்மர்கிட்ட இருந்து பை பண்ணுறது நான் ப்ரைஸ் சொல்கிறேங்க. அப்போ நம்ம அதில் வாங்கி தரம் பிரிக்கணும். ஒரு ஃபார்மட்டை வாங்குறோம் அப்படின்னா நம்ம எந்த கிரேடில் வரும், எப்படி நம்ம ஏலக்காய் ஒரு கிரேடில் வருதோ அதே மாதிரி இது வரும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மிளகு, பொங்கு மிளகு இதெல்லாம் சலிச்சு எடுத்தோம் அப்படின்னா அதோட மார்க்கெட்டுக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நார்மலான ப்ரைஸே நீங்கள் ஹோல்சேல் கடையில் கேட்டு பாருங்களேன், அதுவே எழுநூறுவாய்க்கு தான் வரும். எதனாலனா அதை சலிச்சு எடுக்கணுங்க. மற்றபடி உள்ள குப்பை தூசி அதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த மிளகை பொறுத்தவரை புதுசாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பிரித்து எடுத்துருவாங்க. அப்புறம் வெயிட்லெஸ் மிளகு, நான் மிளகை பற்றி வீடியோஸ் போட்டிருப்பேன். இப்போ பொங்கு மிளகுன்னு சொல்லுவோம்ல, அதை தனியாக பிரித்து எடுத்துருவாங்க. முத்து சூப்பராக இருக்கிற மிளகை மட்டும் தனியாக எடுத்து சேல் பண்ணுவாங்க. மிளகை பொறுத்தவரை ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து ஒவ்வொரு தன்மை இருக்கும். இப்போ ஒரு சில மிளகுலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் கேரளா மிளகை பொறுத்தவரை குறுமிளகுன்னு தான் சொல்லுவாங்க. உள்ளதுலேயே பொடுசாக தான் இருக்கும். ஆனால் காரத்தன்மை வந்து அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து மிளகு எப்பயுமே இருக்கும். வருஷம் ஃபுல்லாகவே நம்மகிட்ட மிளகு கிடைக்கும். நான் கொடுக்குற price அப்படின்னு பார்க்குறப்ப அறநூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஸோ இது ஹோல்சேலாக இருந்தாலும் சரி, ரீட்டைலாக இருந்தாலும் சரி அந்த price தான். பட் ஹோல்சேலில் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். ஆனால் நேரில் வந்து அது எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? மற்றபடி கொரியர் அப்படின்ற இது வந்துச்சுனாலே இந்த price தாங்க கொடுப்பேன். உங்களுக்கு வந்து இதுக்கும் கொரியர் சார்ஜ் ஐம்பது ரூபா. எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு தரமான மிளகு வந்து உங்கள் வீடு வந்து சேருங்க. நீங்கள் நிறைய விசாரிக்கலாம் எங்கே என்ன ப்ரைஸ்னு. பட் எனக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு எழுநூறுவாய்க்கு மிளகு கிடைக்குதுங்க லோக்கலில், நான் போய் ஏன் எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு எடுக்கணும் அப்படின்றதும் வரும். பட் ஒவ்வொன்றுக்கும் தரம் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மொத்தமாக இங்கேருந்து வாங்கிட்டு போய் அவங்க விற்கலான்னா அவங்க விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கொரியர் சார்ஜ் வந்து எவ்வளோ ஐம்பது ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்கும்ல, அப்போ அவங்க முப்பது ரூபா லாபத்தில் எழுநூறுவாய்க்கும் கொடுக்கலாம். நிறைய இடத்துல டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இது ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற பட்சத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் கொடுக்கலாம். நம்ம கிட்ட குவாலிட்டி வைஸாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு கலப்படம் கூட இருக்காதுங்க.
மிளகு வேணால் விஷுவலாக பார்க்குறப்போ வந்து குட்டி மிளகா இருக்கும். தூசி துப்பட்டை எல்லாமே நம்ம ஓரம் கட்டிட்டு தரமான மிளகு தான் கொடுக்குறோம். நம்ம ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபது ரூபா. இது கண்டிப்பாக ஏறும் இறங்குங்க. எல்லா பொருளுக்குமே வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கதா இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.